குடியரசுத் தலைவருக்கு கெடு விதிப்பு எதிரொலி, நீதிபதிகளுக்கு வரப்போகும் தடை உத்தரவு, அவசர சட்டம் கொண்டு வரும் மத்திய அரசு. டெல்லியில் modi amithsha தலைமையில் ஆலோசனை. வணக்கம் நண்பர்களே. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பொறுத்தவரை தங்களை கடவுளின் அவதாரம் போலவே நினைத்துக் கொள்வார்கள். தாங்கள் சொல்வதை தான் இந்த நாடே கேட்க வேண்டும். இந்த ஜனநாயக நாட்டில் மக்களால் தேர்வு செய்யப்படும் பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சரவையால் தேர்வு செய்யப்படும் ஜனாதிபதி எல்லோருமே தங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்ற தொனியில்தான் இவர்களின் செயல்பாடே உள்ளது. தாங்கள் ஜனநாயகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் என்கிற அதிமேதாவித்தனத்துடன் தான் செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் நீதியையாவது காட்டுகிறார்களா என்றால் இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் நீதிமன்றங்களிலேயே லஞ்சம் தலைவிரித்தாட தொடங்கிவிட்டது. பெரும் குற்றவாளிகள் எல்லாம் பணத்தால் அடித்து வெளியில் வந்து விடுகிறார்கள். இந்த அளவுக்கு சமீப காலமாக பெரும்பாலான நீதிபதிகளை கூட நேர்மையாக நடப்பதில்லை. இந்த நிலையில்தான் இந்திய ஜனாதிபதி draupadi murmuவுக்கு உச்சநீதிமன்றத்தின் parthiwala, mahadevan என்கிற 2 நீதிபதிகள் கெடு விதித்தார்கள். தாங்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்பதால் தங்களுக்கு கீழ்தான் ஜனாதிபதியும், தாங்கள் சொல்வதை தான் இந்த நாடே கேட்க வேண்டும், இந்த நாட்டில் உள்ள அனைவருமே தங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்கிற அதிக பிரசங்கித்தனம்தான் அவர்களின் இந்த தீர்ப்புக்கு காரணம். சட்டசபையிலிருந்து ஆளுநருக்கு அனுப்பப்படும் மசோதாக்களை 3 மாதத்தில் ஆளுநர்கள் பரிசீலனை செய்து அனுப்ப வேண்டும் என்கிற அதே நடைமுறை ஜனாதிபதிக்கும் உண்டு. அவரும் எந்த மசோதாவாக இருந்தாலும் 3 மாதத்தில் அதற்கு முடிவை அறிவிக்க வேண்டும் என்று இவர்கள் ஆணை பிறப்பித்தார்கள். அதோடு தமிழக ஆளுநர் கிடப்பில் போட்டு வைத்திருந்த 10 மசோதாக்களை இவர்களை விடுவித்து அந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தார்கள். இப்படி செய்துதான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி நீதிமன்றமே எல்லா உத்தரவையும் போட்டால் மத்திய அரசு எதற்கு, மாநில அரசு எதற்கு, ஆளுநர்கள் எதற்கு, இவர்களே மொத்த விஷயங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டியதானே என்று பல தலைவர்களும் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இது தற்போது டெல்லி அரசியலில் கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன இந்த தீர்ப்பானது நாடாளுமன்ற ஜனநாயக உரிமைகளை மீறி இருப்பதாக மத்திய அரசு கருதுகிறது. இதன் காரணமாகவே தற்போது மத்திய அரசு 3 விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறது. இந்த தீர்ப்பை அளித்த அதே நீதிபதிகளின் அமர்வில் மத்திய அரசு அதற்கு எதிராக மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய போகிறது. அவர்கள் அளித்த இந்த தீர்ப்பில் திருத்தம் செய்வதற்காகவே இந்த மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த மறுசீராய்வு மனு பலன் கொடுக்கவில்லை என்றால் மீண்டும் அடுத்த சீராய்வு மனுவை தாக்கல் செய்வதற்கும் திட்டமிட்டுள்ளார்கள். அதற்கடுத்து குடியரசுத் தலைவரின் ஆளுமையில் தலையிட்டது ஏன்? இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அவர் நடக்கவில்லையா? நீதிமன்றங்கள் மட்டும்தான் நடக்கிறதா என்பதற்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் தீர்ப்பில் தெளிவுரை கோரி அதே அமர்வில் விசாரணைக்கு மாற்ற மத்திய அரசு கோரிக்கை விடுக்கப் போகிறது. மூன்றாவதாக ஜனாதிபதியின் அனுமதியுடன் உச்சநீதிமன்றம் அளித்த அந்த தீர்ப்பை அமல்படுத்தாமல் அது தொடர்பாக மத்திய அரசே அவசர சட்டத்தை கொண்டு வர திட்டமிட்டுள்ளது.
அதன் பிறகு அது குறித்து உச்ச நீதிமன்ற அமர்விடம் விளக்கம் கேட்கவும் திட்டமிட்டுள்ளார்கள். முக்கியமாக சமீப காலமாக உச்ச நீதிமன்றமானது மனம் போன போக்கில் செயல்பட தொடங்கிவிட்டார்கள். இது ஜனநாயக நாடு என்பதை மறந்துவிட்டு நாம் படித்தவர், இங்கு நாம் சொல்வதை தான் அனைவரும் கேட்க வேண்டும் என்பது போன்று அவர்கள் தீர்ப்பு சொல்ல தொடங்கிவிட்டார்கள். அதன் காரணமாகவே இதற்கு ஒரு கடிவாளம் போட வேண்டும் என்பதற்காகவே மத்திய அரசு இதற்கு எதிராக அவசர சட்டம் கொண்டு வரப்போகிறது. குறிப்பாக ஜனாதிபதிக்கு யாருமே உத்தரவு போட முடியாது என்பது நடைமுறை. அதே போன்றுதான் நீதிபதிகளை கைது செய்யக்கூடாது என்கிற நடைமுறையும் உள்ளது. இதில் ஜனாதிபதிக்கு உத்தரவு போடக்கூடாது என்பதை இவர்கள் மீறிவிட்டார்கள். ஆனால் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்ட போது அவர் மீது இவர்கள் கைது நடவடிக்கை எடுக்க விடவில்லை. இப்படி மற்றவர்களுக்கு என்றால் ஒரு நீதி, தங்களுக்கு என்றால் இன்னொரு நீதி என்று உச்ச நீதிமன்றமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகவே அவர்களின் இந்த செயல்பாட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தற்போது பிரதமர் modi, amithsha ஆகியோர் சட்ட வல்லுநர்களுடன் கூடி தீவிர ஆலோசனைகளில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் நேற்று தமிழக ஆளுநர் ரவி டெல்லிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அவர் தமிழக அரசு அனுப்பிய மசோதாக்களை கிடப்பில் போட்டதினால்தான் இந்த விவரம் தற்போது தீவிரமடைந்திருக்கிறது என்பதனால் இது சம்பந்தமாக அவரிடத்திலும் மத்திய அரசின் சட்ட வல்லுநர்கள் குழு விளக்கம் கேட்டு வருகிறதாம். அதோடு இந்த நாட்டை பொறுத்தவரை நீதிபதிகள் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு தீர்ப்பை எத்தனை ஆண்டுகளுக்கு வேண்டுமானாலும் இழுத்தடிக்கலாம். இப்படி ஆண்டு கணக்கில் இழுத்தடிப்பதால் வழக்கறிஞர்களுக்கு லட்சம் லட்சமாக கொடுத்து வழக்கு நடத்துபவர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இதை பற்றியெல்லாம் நீதிமன்றம் கவலைப்படுவதில்லை. ஆனால் இதுபோன்ற நடைமுறைகளை மாற்ற வேண்டும். எந்த வழக்காக இருந்தாலும் இத்தனை மாதங்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு சட்ட திட்டங்களையும் அடுத்தபடியாக மத்திய அரசு நடைமுறைக்கு கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, அதிமுக பாஜக கூட்டணியால் அதிர்ச்சி, எடப்பாடிக்கு செக் வைக்க தயாராகும் mk.stalin. 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது திமுக கூட்டணியை வீழ்த்திவிட வேண்டும் என்று அதிமுக பாஜக கூட்டணி உருவானது மு.க.ஸ்டாலினுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக திமுக ஆட்சியின் மீது தமிழக மக்களிடையே ஏகப்பட்ட அதிருப்தி நிலவி வருவதால் திமுகவுக்கு எதிரான வலுவான கூட்டணி உருவாகிவிட்டால் மீண்டும் மு.க.ஸ்டாலினால் முதலமைச்சராக முடியாது என்பது உறுதியாகிவிட்டது. இதனால் மீண்டும் திமுக ஆட்சிதான் என்று தில்லாக பேசி வந்த அக்கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் இப்போது தலையை தொங்க போட தொடங்கிவிட்டார்கள். அதனால் இந்த கூட்டணியை உருவாகவிடக் கூடாது என்கிற வேளைகளில் மு.க.ஸ்டாலின் கவனத்தை திருப்பியிருக்கிறார். அதன் காரணமாக தற்போது அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பியுள்ளார். அவரை நிலை தடுமாற வைக்க வேண்டும் என்பதற்காக இதுவரை கோடநாடு கொலை மற்றும் கொள்ளை வழக்கு சம்பந்தமான விவரங்கள் கையில் எடுக்காமல் இருந்த மு.க.ஸ்டாலின் தற்போது அதை தூசு தட்டியுள்ளார். அதனால் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அவர்கள் அனைவருக்கும் சம்மன் அனுப்புமாறு சிபிசிஐடி போலீசுக்கு திமுக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதனால் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு முன்பாகவே இந்த வழக்கு விசாரணை தொடங்கப்படலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அதாவது 2017ஆம் ஆண்டு கோடநாடில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் பல பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் கொள்ளை போனது. அதோடு எஸ்டேட் காவலாளி ஓம் பகதூர் என்பவர் அப்போது கொல்லப்பட்டார். இந்த கோடநாடு மர்ம மரணம் கொள்ளை குறித்து தனிப்படை அமைத்து விசாரணை நடந்து வந்தது. அதன் பிறகு ஜெயலலிதாவின் முன்னாள் கார் டிரைவர் கனகராஜ் மர்மமாக விபத்தில் மரணம் அடைந்தார். அவரை தொடர்ந்து இன்னொரு முக்கிய குற்றவாளி சயான் குடும்பத்தினர் விபத்தில் கொல்லப்பட்டார்கள். ஆனால் சயான் அதில் உயிர் தப்பினார். அவர்தான் தற்போது எடப்பாடி பழனிசாமியை கை காட்டி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி சொல்லிதான் கனகராஜ் இந்த கொள்ளை திட்டங்களை தீட்டியதாக போலீசில் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இந்த வழக்கு தான் தற்போது சிபிசிஐடி போலீசாரிடம் சென்றுள்ளது. இந்த கோடநாடு மக்களவையிலிருந்து தனது தம்பி கனகராஜ் ஏகப்பட்ட சொத்து ஆவணங்களை கொண்டு வந்ததாகவும், எடப்பாடி பழனிசாமி சொன்னதற்கு பிறகே எடுத்து வந்ததாக தனது தம்பி கனகராஜ் உயிரிழப்புக்கு முன்பாக கூறியதாக சயான் வாக்குமூலத்தில் கூறியுள்ளார். அதன் காரணமாகவே இந்த வழக்கு விசாரணையை மீண்டும் தூசு தட்டியிருக்கும் முதலமைச்சர் mk.stalin Edappadi Palaniswami இடத்தில் விசாரணை நடத்துவதற்கு ஆணை போட்டுள்ளாராம். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியை ஏதாவது ஒரு வகையில் உடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே இதை mk.stalin கையில் எடுத்துள்ளாராம். எதிர்க்கட்சிகளின் இந்த கூட்டணி இன்னும் வலுவாக உருவானால் அதிமுக மீண்டும் ஆட்சியை தொடர சிக்கல் ஏற்படுத்திவிடும் என்று உளவுத்துறையில் மு.க.ஸ்டாலினை அச்சுறுத்திவிட்டதால் ஏதாவது ஒரு வகையில் எடப்பாடி பழனிசாமியை பழிவாங்க வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுத்து சிறைக்குள் தள்ளிவிட வேண்டும் என்கிற எண்ணத்தில் mk.stalin தற்போது திட்டம் தீட்டி வருவதாக பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணி மு.க.ஸ்டாலினை அதிர்ச்சியின் உச்சத்திற்கே கொண்டு சென்றுள்ளது.
நண்பர்களே, குடியரசுத் தலைவருக்கு நீதிபதிகள் கெடு விதித்த விவகாரம் டெல்லி அரசியலில் புயலை கிளப்பியிருப்பது. வரம்பு மீறி செயல்படும் நீதிபதிகளுக்கு தடை உத்தரவு போடுவதற்கு அவசர சட்டம் கொண்டு வர மத்திய அரசு தயாராகி வருவது மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து விட்டதால் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ள mk.stalin எடப்பாடிக்கு ஏதேனும் சிக்கலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கோடநாடு கொலை கொள்ளை விவகாரத்தை கையில் எடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகி வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.